ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom sixty. இப்போ மணி வந்து ஒன்பதே முக்காவே ஆக போகுது. இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் என்ன பத் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பன்சி ரவையில் உப்புமாவு. நார்மல் ரவையில் பன்சி ரவைன்னு சொல்லுவோம் இல்லையா, அது அதில் உப்புமா பண்ணிவிட்டு அதுக்கு வந்து சைட் டிஷ் வந்து சாம்பார் தான் வச்சுருக்கோம். சாம்பார் நல்லாயிருக்கும். அப்படியே எப்போவுமே சட்னி வச்சு சாப்பிட்றதுனால இன்றைக்கி சாம்பார் தான் ஊற்றி சாப்பிட போகிறோம். உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன பிரேக்ஃபாஸ்ட்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம என்ன சமையல் பண்ணி வச்சுருக்கோம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இது ரொம்ப சிம்பிளான சமையல் தான். இப்போ வந்து இங்கே வந்துட்டு எனக்கு வந்து சாதம் இருக்குது, இங்கே வச்சுருக்கேன். அடுத்து இங்கே வந்து சப்பாத்தி வந்து மூணு சப்பாத்தி டின்னர் பாக்ஸுக்கு வச்சுருக்கேன். இது வந்து என்னோடய பொண்ணுக்கு வச்சுட்டேன். அதுக்கு சைட் டிஷ் பார்த்திங்கன்னா இதான் வச்சுருக்கேன். தக்காளி தொக்கு கேரட்டெல்லாம் போட்டு சேர்த்து பண்ணி ரெண்டு முட்டையை வேக வச்சு அதில் போட்டேன். வெறுமே தக்காளி சட்னி பண்ணி கேரட் ஒன்று கட் பண்ணி இங்கே வந்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் வந்து வதக்கல் பண்ணியிருக்கேன், நல்லாயிருக்கும் இது. அப்புறம் இங்கே வெள்ளரிக்காய் வச்சுருக்கேன். இங்கே சப்பாத்திக்கு கட்டிட்டேன். அது இல்லாமல் இங்கே கொஞ்சம் சாம்பாருமே இருக்குது. இப்போ வந்து இதில் சட்னி எல்லாம் வச்சுட்டு காட்டுறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வச்சுட்டேன் நான் கத்திரிக்காய் பொரியல் சட்னி எல்லாம். இங்கேயும் டின்னர் பாக்ஸுக்கு கட்டியாச்சு. வெள்ளரிக்காய் கொஞ்சம் கத்திரிக்காய் வச்சுட்டேன். இவ்வளோதான் இன்றைக்கி லஞ்சு. உங்கள் வீட்டில் என்ன லஞ்ச் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள்.